வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என்னன்னாங்க, அகெயின் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மனசை வந்து எப்படி ரிலாக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ரொம்ப பிளான்டாக ப்ரிப்பேர் பண்ணிலாம் எந்த வீடியோவும் போட மாட்டேன். ஸோ இது என்னுடைய அனுபவ பகிர்தல். சும்மா எதையும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு ஒன்று ரெண்டு பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுருப்பேன். பட் நான் பேசுகிறப்போ மோஸ்ட்லி வீடியோஸில் அப்படியே எனக்கு தோன்றதை தான் நான் பேசுவேன். ரொம்ப ஓவர் ப்ரிப்ரேஷன்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். ஏன்னா இது வந்து சத்தியத்தை தான் நம்ம பேசுகிறோம். நமக்கு வந்து என்ன தெரிஞ்சுதோ, நமக்கு என்ன அனுபவமாக பார்த்தோமோ, நம்ம மனசுக்கு எது உண்மையாக தெரியுதோ அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது ஒரு ஷேரிங், அவ்வளோதான். ஸோ என்னென்னா, இப்போ மனசை வந்து எப்படி ரிலாக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா பல விஷயங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ரகசியங்கள் புரிஞ்சிரும். அதாவதுங்க, நான் எதுவுமே புதுசாக சொல்லலை, சொல்லவும் முடியாது. நான் மட்டும் இல்லை, யாருமே. ஏன்னா இந்த ஏற்கனவே எல்லாமே மகான்கள் எல்லாமே சொல்லிட்டாங்க. அதுலேயும் சமீபமாக வந்த நம்ம சைவ சமயத்தில் இருந்த வள்ளலாராக இருக்கட்டும், நார்த் சைடில் வந்த ஓஷோ, ஜே கிருஷ்ணமூர்த்தி வெஸ்டர்ன் சைடில், ஸோ அவங்க எல்லாமே எல்லாம் சொல்லிட்டாங்க. நான் வந்து ஜஸ்ட் அதெல்லாம் படிச்சுட்டு அதை என் அனுபவத்தோடு கம்பேர் பண்ணி உங்களுக்கு சிம்பிளிஃபைடாக நான் அதை கொடுக்குறேன், அவ்வளோதான். அதாவதுங்க, மனசை ரிலாக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னா, இப்போ மனசை ரிலாக்ஸ் பண்ணுறது அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அர்த்தம்? மனசு வந்து டென்ஷனாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்தில் யார் ஒருத்தர் மனசை ரிலாக்ஸாக வச்சுருக்காங்களோ அவங்கள சுற்றி நல்ல ஒரு அதிர்வலைகள் இருக்கும், மகிழ்ச்சியான அதிர்வலைகள் இருக்கும் குடும்பத்தில். அதனால் அவர் மூலமாக அந்த ஹாப்பினஸ் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். ஒருத்தர் ரிலாக்ஸாக இருந்தால். அதே பர்சன் ஆஃபீஸில் ரிலாக்ஸாக இருந்தால் ஒரு 50 பேர், அவர் 100 பேர், அவருடைய பொசிஷனை பொறுத்து எல்லாரும் ரிலாக்ஸாக இருக்கலாம். அதே ரிலாக்ஸாக இருக்க பர்சன் ஒரு நாட்டுக்கே தலைவராக இருந்தார்னா அந்த நாடே சுபிட்சமாக இருக்கும். அது மாதிரி அவரே உலக தலைவராக இருக்கிறப்ப இன்னும் உலகம் ஃபுல்லாக அந்த அமைதி ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ விஷயம் என்னன்னா, மனசை வந்து எப்படி ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுங்கிறது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதுதான் இதோடைய பேசிக். ஸோ என் வீடியோஸ் எல்லாமே விளையாட்டுத்தனமாக ரிலாக்ஸாக கேளுங்க, ஓய்வாக கேளுங்க. இது எதுவும் சீரியஸாலாம் கிடையாது. இது ஒரு நார்மல் கான்வர்சேஷன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரெயினில் பஸ்ஸில் போகிறப்ப பக்கத்தில் உட்காந்து ஒருத்தர் பேசுவார்ல, அந்த மாதிரி சும்மா இல்லை, விளையாட்டுத்தனமாக கேளுங்க. இது வந்து ஒரு கோர்வையாக அப்படியே அந்த வார்த்தையை இது அது மாதிரிலாம் இருக்காது. இது ஒரு இயல்பான பகிர்தல், அவ்வளோதான். ஸோ மனசு வந்து டென்ஷனாக இருக்குது. இப்போ நீங்கள் சின்ன பசங்க கேட்டாலே எனக்கு வந்து ஒரே டென்ஷனாக இருக்குது அப்படிங்கிறாங்க, 10 வயசு பசங்களே.
30 வயசு எல்லாம் சொல்லவே தேவையில்லை, 50 வயசெல்லாம் இப்போவே ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி 70 வயசு ஆள் மாதிரி ஆகிட்டாங்க. மைண்டு வந்து அவ்வளோ டென்ஷன். ஸோ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆனது மனித மனம்? இவ்வளோ சயின்ஸ் இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. இப்போ நினச்சா ஒருத்தர்ட்ட இமீடியட்டாக பேசலாம், வீடியோ காலில் அமெரிக்காவில் இருக்கவங்களுக்கு இங்கேருந்தே பேசலாம். இவ்வளோ பொருளாதார வசதி, நம்ம வெஹிக்கிள்ஸ் வந்துடுச்சு, எல்லாம் அட்வான்ஸ் ஆகிடுச்சு, சயின்ஸ் எங்கேயோ போயிடுச்சு, ஆச்சா பூச்சாங்கிறாங்க. ஆனால் மனிதனுடைய மனம் இருக்கு பாருங்க, அந்த உள்ளே இருக்கிற அந்த மனம், அதில் எந்த ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டும் வரவே இல்லை. இன்னர் லெவலில் சைக்கலாஜிக்கலாக நமக்கு வந்து மனித மனம் வந்து பெரிய க்ரோத் வந்து வரவே இல்லை. இப்போ சயின்ஸில் வந்து கம்ப்யூட்டர் வந்துச்சு, இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறாங்க, ரோபோட்டிக்ஸுன்னு நம்ம அந்த வளர்ச்சி சொல்கிறோம் இல்லையா? ஆனால் பிரச்சனை என்னென்னா, நம்மளுடைய இன்னர் லெவலில் நமக்கு இன்னும் பெரிய வளர்ச்சியே வரலை. எத்தனையோ மகான்கள் வந்துட்டாங்க, எல்லா ரிலீஜன்லேயும் மகான்கள் இருக்கிறாங்க. நம்ம இந்து மதம் சைவ சமயத்துலேயும் நிறைய மகான்கள் தோன்றிட்டாங்க. உலகம் ஃபுல்லாக அவ்வளோ ரிலீஜியன்ஸ், அவ்வளோ ஆன்மீக மெத்தட்ஸ் வந்துருச்சு. ஆனால் இன்னமும் மனித மனம் வந்து பார்த்திங்கன்னா அமைதி அடையலை, மனித மனம் பார்த்திங்கன்னா ரிலாக்ஸ் ஆகலை. ஸோ அப்போ எங்கேயோ ஏதோ தப்பு நடக்குது. இவ்வளோ ஆன்மீக முறைகள் இருந்தோம், இவ்வளோ மதங்கள் இருந்தோம், இவ்வளோ குருமார்கள் இருந்தோம், மனிதனுக்குள்ளே இருக்கிற அந்த வன்முறை போகவே இல்லை. அதனால மனிதன் எப்போதுமே ஏதோ ஒரு டென்ஷனாகியே இருக்கிறான். ஏழையும் அப்படி தான் இருக்கிறான், பணக்காரனும் அப்படி தான் இருக்கிறான், படிக்காதவனும் அப்படி தான் இருக்கான், படித்தவன் படிக்காதவனோட இன்னும் டென்ஷனாக இருக்கிறான். எல்லாருமே டென்ஷனாக இருக்காங்க, யாருமே ஹாப்பியாக இல்லை. At the end of the day பார்த்தீங்கன்னா யாருமே ஹாப்பியாக இல்லை. பணம் இருக்கிறவன், பணம் இல்லாதவன், படித்தவன், படிக்காதவன், இதுதான் அதோட பியூட்டியே. கம்ஃபர்ட்டாக வேணா இருக்கலாம், ஆனால் யாருமே ஹாப்பியாக இல்லை, யார் மனசுமே ரிலாக்ஸாக இல்லை. ஸோ இந்த ரிலாக்ஸேஷன் நோக்கி நம்ம போகிறது தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணமே. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம ரிலாக்ஸாக தான் பிறந்தோம், இடையில டென்ஷன் ஆகிட்டோம். இப்போ நம்ம திரும்ப ரிலாக்ஸேஷனை நோக்கி போகணும். இவ்வளோதாங்க இந்த பயணமே. இப்போ இந்த டென்ஷன்லேருந்து எப்படி ரிலாக்ஸ் ஆகுறதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி எப்படி நீங்கள் ரிலாக்ஸ்லேருந்து டென்ஷன் ஆனீங்கிற ரூட் காஸ் பார்க்கணும் இல்லையா? அது தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுலேருந்து, அதான் புத்தர் சொல்வார், ஒரு முடிச்சு அவுக்கிறதுக்கு முன்னாடி அந்த முடிச்சு எப்படி போட்டாங்கன்னு பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்னன்னா, நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு பர்டிகுலர் விஷயத்த செஞ்சால் மனசு ரிலாக்ஸ் ஆகிடும், அப்படியே காலை நினச்சிக்கிட்டு கால் ரிலாக்ஸ் ஆகுறது, மனசில் அப்படியே ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்கிறது, அப்படிலாம் ரிலாக்ஸ் ஆகாது. அதெல்லாம் சும்மா மேம்போக்காக ஒரு சில ரிலாக்ஸில் உங்களுக்கு ஏதோ ஒரு 5% 10% பலன் கொடுக்கலாம். ஆனால் முதல்ல மனசை ரிலாக்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ மனசுன்னு ஒன்று இருக்குது, உடம்பு இருக்குது, நீங்கள் கண்ணில் பார்க்குறீங்க. மனசுன்னு ஒன்று இருக்குது, அது கண்ணுக்கே தெரியல.
ஆனால் யாராவது உங்களை திட்டினா உங்கள் மனசை வலிக்குது. அப்போ ஏதோ மனசு இருக்கிறனால தானே வலிக்குது. ஸோ அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ என்னென்னா, இந்த கண்ணுக்கு தெரியாத மனம் இருக்குது பாருங்கள், அதுதான் உங்களுக்கு வந்து டென்ஷன் உட்காந்துட்ருக்கு. ஸோ இந்த மனசுங்கிறது என்னென்னா, எண்ணங்களால் தாட்ஸோடைய கலெக்ஷன் தான் மனம். இந்த லெவலுக்கு தான் நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தாட்ஸை வந்து நம்ம தனித்தனியாக பிரிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆசைங்கிறதும் ஒரு தாட், ஒரு எண்ணம். பொறாமைங்கிறதும் ஒரு தாட், ஒரு எண்ணம். கோபங்கிறதும் ஒரு தாட், ஒரு எண்ணம். பேராசைங்கிறது ஒரு தாட், ஒரு எண்ணம். சந்தோஷம், மகிழ்ச்சி, சோகம், இந்த மாதிரி பல எண்ணங்கள் இருக்குது, பல உணர்வுகள். ஸோ அதோடைய டோட்டல் அந்த கலெக்ஷன் தான் வந்து மனசுங்கிறது. ஸோ நம்ம வந்து ஏதோ ஒரு பர்டிகுலர் விஷயத்தை செய்கிறனாலையோ, ஒரு பர்டிகுலர் தியானம் பண்ணுறதுனாலையோ, இது பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நீங்கள் அடிப்படையாக அதை புரிஞ்சுக்கணும். அதாவது அந்த பேசிக்ஸ் ஆஃப் மைண்ட் என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். நான் இத்தனை வீடியோ பேசுனதுடைய கன்சால்டேஷன் தான் இது. மனசு வந்து டோட்டலாக எப்படி இயங்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் மனசுலேருந்து நீங்கள் விடுதலை அடைய முடியும், மனசுலேருந்து நீங்கள் ரிலாக்ஸ் ஆக முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஆசைன்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்க, அதை நீங்கள் அடைஞ்சிடுறீங்க, ரிலாக்ஸ் ஆகிடுது. எல்லா ஆசையும் நிறைவேறாது. அதை மாதிரி எல்லா ஆசையும் நிறைவேற்றுறதுக்கான பொருளாதார வசதியும் உங்களுக்கு இருக்காது. அப்போ இந்த நிறைவேறாத ஆசை என்ன ஆகும்? அது வந்து நாளடைவில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அழுத்தமாக. அது வந்து அந்த நிறைவேறாத ஆசை கோபமாக வெளிப்படும். கோபம்னா என்ன? நீங்கள் ஒன்று செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதை செய்ய விடாமல் யாராவது தடுக்கிறாங்க, அதுதான் கோபம். அப்போ ஆசைக்கு யார் வந்து மதர் அண்ட் ஃபாதர், சாரி, கோவத்துக்கு யார் மதர் அண்ட் ஃபாதர் அப்படின்னா ஆசை தான். ஸோ அப்போ ஆசை தான் கோபமாக மாறுது. ஸோ இது ஒரு டைப் ஆஃப் இன்டர்பிரேஷன். அதாவது நான் இதை ஒரு விதமாக பார்க்குறேன், நீங்கள் இதே விதமாக தான் பார்க்கணுன்னு இல்லை. என்ன நீங்கள் பண்ணணும்னா, இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ளே அந்த இன்ட்ராஸ்பெக்ஷனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். வெவ்வேறு ஆங்கிளில் பார்க்கணும். இப்போ நான் ஒரு மெத்தட் சொல்கிறேன், நீங்கள் இதே மெத்தடில் தான் பார்க்கணுன்னு கிடையாது. இப்போ நான் கோவத்தை எப்படி பார்க்குறேன்னா, கோவம் வருது, எதனால் கோவம் வருது? நான் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்றேன், அதை யாரோ தடுக்கிறாங்க, உடனே கோவம் வருது. அப்போ கோவம் வராமல் இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும்? அந்த விஷயத்த, அந்த ஆசையை நான் விடணும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட், ஒரு ஆங்கிள். இதே ஆங்கிளில் தான் நீங்கள் போகணுன்னு கிடையாது, வேறு ஒரு ஆங்கிளில் கூட போய் அந்த கோவத்தை எப்படி இது பண்ணுறதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இப்போ பொறாமை வருது. ஸோ இப்போ எனக்கு பொறாமை வருது, நான் என்ன பண்ணுறது? பொறாமை வந்தால் எனக்கு டென்ஷன் வந்துடும். அப்புறம் நான் எங்கேருந்து ரிலாக்ஸ் ஆகுறது? அப்போ நான் எப்போ எனக்கு பொறாமை வருது? நான் என்ன இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணிக்கிறேன், என்னை விட அவங்க பெரியவங்க, என்னை விட அவங்க சின்னவங்க அப்படின்னு ஏதோ ஒரு மெஷரிங் குவான்டிட்டி வச்சு நான் கம்பேர் பண்ணுறேன். ஸோ அப்போ அந்த மாதிரி நான் கம்பேர் பண்ணாமல் இருந்தேன்னா எனக்கு பொறாமை வராது. அப்போ நான் என்ன பண்ணணும்னா, நான் கம்பேர் பண்ணுறேங்கிறத நான் பார்க்கணும். என் மனசு கம்பேர் பண்ணுறத நான் பார்க்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம வேற மனசு வேற. ஸோ அந்த மனசு வேற நம்ம வேறங்கிற அந்த புரிதல் வந்து உங்களுக்கு அனுபவத்தில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த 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 கம்பேரிசனை நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் கோவத்தை நீங்கள் பார்க்கணும். நான் கோவப்பட்டுட்டேன், நான் பாவி, எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்கிறனாலாம் ஒரு மாற்றமும் வராது. நிஜமாகவே உங்களுக்கு கோவம் வர்றப்ப, பொறாமை வர்றப்ப, பேராசை, அந்த கிரீடினஸ் வர்றப்ப நீங்கள் அதை பார்க்கணும். நீங்கள் எப்போ அந்த மொமெண்ட் நீங்கள் அதை பார்த்துட்டீங்களோ அந்த அந்த தாட் அப்படியே உங்களை விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிடும். அப்படியே ஒரு இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒன்று ஒன்றா இப்படி கிளம்ப ஆரம்பிச்சிடும். நம்ம மேம்போக்கா இதை இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு நம்மளை ஃபோர்ஸ் பண்ணிக்கிறது கிடையாது. இது நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு கிரீடினஸ் வருது, ஒரு பேராசை வருது. அந்த பேராசையை நம்ம விளையாட்டுத்தனமாக அப்படியே பார்க்கணும். அப்படியே அதை பார்க்குறப்ப அதை நம்ம அந்த செயலை தடுக்கக்கூடாது. அந்த பேராசையான அந்த நிகழ்வை நம்ம வந்து நம்ம நடத்த விடணும். அதை நம்ம பார்க்கணும். அதை பார்க்குறப்ப அதோடைய வீரியம் குறைஞ்சி குறைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அதை பற்றியான புரிதல் வர்றப்ப மனசுலேருந்து உங்களுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் ஸ்டார்ட் ஆகும். ஒன்று ஒன்றா கிளம்பும். ஆசைனா என்ன? அதாவது ஆசை தான் துன்பத்துக்கு காரணம்னு புத்தர் சொன்னார். ஆசையை பற்றி ஒரு தனி வீடியோவே போட்டேன் நான். ஸோ அப்போ நம்ம துன்பப்படக்கூடாதுன்னா ஆசைப்படக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆசையே இல்லாமல் எப்படி வாழ்றது சார்? ஆசைப்படலாம், தப்பு கிடையாது. தேவைகள் ஆசைகள் அதெல்லாம் நிறைவேற்றிக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனால் கையா முய்யான்னு இந்த முட்டாள்தனமான ஆசைகள், இதை பண்ணும் அதை பண்ணும், அளவுக்கு அதிகமாக ஓவர் திங்கிங் பண்ணுறது, ஊர் மெச்சணுங்கிறதுக்காகவே நம்ம வந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும், பேர் புகழ் அது இதுன்னு சில விஷயங்கள் தன்னாலே உங்களை தேடி வரும். அது வந்து ஓகே, அதை நீங்கள் வந்தால் ஏற்றுக்கலாம். எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் உங்களுக்கு சில இது வருதுன்னா தன்னால் தேடி வருதுன்னா ஃபைன், இயற்கை அதை கொடுத்தா. அளவுக்கு அதிகமாக தேவையை தாண்டி நம்ம எதையை நோக்கி வேகமாக போகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆசைகளை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வீடு வேணும், ஒரு வேலை வேணும், ஒரு பேசிக் நெசசிட்டிஸ், அதெல்லாம் பற்றி நான் பேசலை. நான் பேசுகிறது தேவையில்லாத 24 மணி நேரம் ஓடிக்கிட்டே இருக்குது, கற்பனை கெட்டாத தூரம் ஓடிக்கிட்டே இருக்குது. அதுதான் வேதாத்திரி மகரிஷி ஐயா சொல்லுவாங்க, ஒரு செகண்டுக்கு 40 சைக்கிள். ஒரு சைக்கிள்னால் இப்படி சயின்ஸில் இப்படி போடுவாங்க, 40 சைக்கிள் அப்படியே தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்குது, எங்கெங்கேயோ இழுத்துட்டு போகுது. லெஃப்ட் சைடில் போகிறதா, ரைட் சைடில் போகிறதா, நேராக போகிறதா, அப்படியே அந்த ஆசை வந்து உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன்லேயே வச்சுருக்குது. ஸோ அந்த கன்ஃபியூஷன் மாதிரி இல்லாமல் தெளிவான ஒரு ஆசைகள், இந்த கம்பேரிசனை விட்டுட்டு பொறாமையிலேருந்து நம்ம வெளியில் வர்றது, தேவையில்லாத அந்த பேராசைகள், அப்புறம் கோபம். நான் சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து உங்கள் லைஃப் லாங் நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்குறேன். நான் இதை ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டேன். கோவங்கிறது அந்த ஒரு கோவத்தை நீங்கள் வந்து கவனிக்க ஆரம்பிக்கிறது, அதுக்கே உங்களுக்கு பல மாதம் பிடிக்கும். அதாவது நான் சொல்கிறது வந்து இதெல்லாம் வந்து செய்திகளாக உங்களுக்கு தகவல் அறிவாக உங்கள் மூளையில் ஒரு செய்தியாக போய் உட்காந்து ஒரு பலனும் கிடையாது. உங்களுக்குள்ள கோவத்து வர்றதை நீங்கள் கவனிக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ தான் விஷயமே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ தான் உங்களுக்குள்ள அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி நிறைய இருக்குது. நம்ம வந்து நான் சொல்கிறது ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பழி வாங்கணும்னு நினைக்கிறோம். அது மாதிரி மனசில் என்னென்ன இந்த மாதிரி குணங்கள்லாம், ஒருத்தர் நம்மளை வந்து ஏதோ காயப்படுத்திட்டார் வார்த்தையாலேயோ ஏதோ ஒரு அதெல்லாம் நம்ம மனசு கஷ்டப்பட்டுட்டோம். அப்போ நம்ம திரும்ப அவங்க கஷ்டப்படணும்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதான் பழி வாங்குறது. நம்ம பெரிய ஆன்மீக இயக்கத்தில் இருப்போம், ரொம்ப வருஷமாக இந்த பூஜை அந்த பூஜை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம், எல்லாம் சரி. ஆனால் நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே இந்த மாதிரி இண்டு இடுக்கெல்லாம் சில விஷயங்கள் உட்காந்துட்ருக்கும். இந்த பழி வாங்குறது, அடுத்தவங்க கஷ்டப்படுவாங்க. அப்போ கஷ்டப்படுறப்ப நம்ம மனசு சந்தோஷப்படுதா இல்லை நம்ம மனசும் கஷ்டப்படுதா, இதை மாதிரி விஷயங்களை நம்ம கவனிக்கணும். அப்போ தான் நமக்கு தெரியும் நம்ம சுயரூபம் என்ன, நம்ம யார் அப்படின்னு. இதெல்லாம் எதுவுமே நான் வந்து கில்ட்டியாக ஃபீல் பண்ணுங்கிறதுக்காக நான் சொல்லலை. இதை மாதிரி உங்கள் மனதோடைய ஓட்டத்தை நீங்கள் கவனிக்கணும். கவனிக்க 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 ஒன்று ஒன்றா கிளம்பி மனசு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிக்கும். மனசு ரிலாக்ஸுங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாக நடக்காது. அது எப்படியெல்லாம் உங்களை அது ஒரு நெடிய பயணம் அது. அது மாதிரி இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. என்னன்னாங்க, சில விஷயங்கள் இப்போ நான் சொன்னதெல்லாம் குணங்கள். இப்போ இந்த கோவப்படக்கூடாது இந்த மாதிரி இதெல்லாம். இன்னும் சில விஷயம் இருக்குது. அது என்னன்னா, ஜெய கிருஷ்ணமூர்த்தி தான் சொல்லுவாங்க, you are programmed, you are conditioned அப்படின்னு. அதாவது நீங்கள் தன்னிச்சையாக சுயமாக எதையுமே செய்யலை, ரோபோ மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க. உங்கள் மைண்டில் ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த கண்ட்ரியை சேர்ந்தவங்க, இந்த ரிலீஜனை சேர்ந்தவங்க, இந்த குரூப் ஆஃப் இதை சேர்ந்தவங்க நீங்கள், இந்த மாதிரிலாம் உங்களை கண்டிஷன் பண்ணி ஒரு பேட்டர்னைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பேட்டர்னுக்குள்ளே தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. அந்த டிவிஷன்ஸு, அந்த பேட்டர்ன்ஸு அதெல்லாம் நீங்கள் பிரேக் பண்ணி வரணும் அப்படிங்கிறார். அதெல்லாம் நீங்கள் மைண்டுங்கிற அந்த இதுக்குள்ளேயே வாழ்கிற மாதிரி அந்த மைண்டுங்கிற பவுண்ட்ரியிலேருந்து நீங்கள் வந்து வெளியில் வரணும். ஸோ அந்த மைண்டு தான் டிவிஷன்ஸு. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதல்ல நீங்கள் ப்ரோக்ராம்டு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஜஸ்ட்டு ரியலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறப்ப கூட ஹோல்ட் பண்ணி நீங்கள் உங்களை ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பாருங்கள். அதாவது எந்த ஒரு முடிவு நீங்கள் எடுக்கிறப்பையும் நீங்கள் தன்னிச்சையாக சுயமாக உங்கள் அறிவிலிருந்து செயல்படுறீங்களா? அப்பா சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, இது சொன்னாங்க, அந்த ரெடிமேட் ஐடியாஸு, ரெடிமேட் பேட்டர்ன்ஸ்லேருந்து இயங்குறீங்களா? அந்த பிரெயினில் இருக்க ஆல்ரெடி ரிஜிஸ்டர்டு பேட்டர்ன்ஸ்லேருந்து நீங்கள் இயங்குறீங்களா? சுயமாக இயங்குறீங்களா அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். இப்போ உங்களுக்கு க்ரியேட்டிவாக நீங்கள் ஏதோ ஒன்று திங்க் பண்ணி பண்ணுறீங்கன்னா நீங்கள் ப்ரோக்ராம் ஆகலை, நீங்கள் அன்ப்ரோக்ராம் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறப்போ உங்களுக்கு க்ரியேட்டிவாக தோணுது, ஒரு புதுமையாக தோணுது, ஒரு புது விஷயம் வருதுன்னா அப்போ நீங்கள் அந்த பேட்டர்ன்லேருந்து வெளியில் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இந்த ப்ரோக்ராம்டு மாதிரி இருக்கிறது வந்து இப்போ ஒன்றும் இல்லை, சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா, அம்மா, கணவன், மனைவி, குழந்தைங்க இவங்களெல்லாம் காலையில் பார்க்குறீங்க, சிரிக்கிறீங்க. இப்போ அது கூட பண்ணுறதில்ல, அதுவும் வீட்டுக்குள்ளேயே ரோபோ மாதிரி ஆகிட்டு, எல்லாம் வருஷ கணக்கில் இருந்தோன்னா எல்லாம் ரோபோஸ் மாதிரி ஆகிட்டோம். நீங்கள் இப்போ அது குறைஞ்சபட்சம் நீங்கள் அப்படி ஒரு நம்ம அப்படி ஒரு மாதிரி நம்ம நினச்சிப்போமே, அட்லீஸ்ட் வீட்லையாவது நம்ம சிரிக்கிறோம் அப்படின்னு. இப்போ நீங்கள் வெளியில் போகிறீங்க, உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பர்சன், ஒரு பர்சனை பார்த்தோன்னா ஜென்டிலாக ஒரு ஸ்மைல் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அந்த ப்ரோக்ராம்லேருந்து வெளியில் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். நான் சொல்கிறத ஆழமாக யோசிச்சு பாருங்க. இல்லை இவங்கள பார்த்தா தான் சிரிக்கணும், நான் சொல்கிறது எல்லாரையும் பார்த்து சிரிங்க, உடனே ஏதோ லூசு மாதிரி சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் சொல்கிறேன், யாரையோ ஒருத்தவங்க பார்க்குறீங்க, ஒரு ஜென்டில் ஸ்மைல் பண்ணுறீங்க அப்படின்னு, அடுத்து ஒரு ஜென்டில் ஸ்மைல். ஸோ அது மாதிரி பண்ணுறப்ப தான் நீங்கள் அந்த பேட்டர்ன்லேருந்து வெளியில் வரீங்க. You are programmed அப்படிங்கிற அந்த பேட்டர்ன்லேருந்து வெளியில் வரீங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணாதான் மனசை ரிலாக்ஸ் பண்ணணுங்கிறதுலாம் வந்து இவ்வளோ விஷயம் நீங்கள் ட்ராவல் பண்ணி வரணும். ஏன்னா இதெல்லாம் உங்களை சின்ன வயசுலேருந்து ஸ்கூலு, காலேஜு, நீங்கள் குடும்பம், உங்கள் சமுதாயம், நீங்கள் எதில் வாழ்ந்தீங்க, இதெல்லாம் சேர்ந்து உங்கள் மனசை டம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் இதுலேருந்தெல்லாம் நீங்கள் ரியலைஸ் பண்ணி வெளியில் வரணும். அது மாதிரி இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நீங்கள் இதெல்லாம் அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன சில பாயிண்ட்ஸ் தான், ரிப்பீட்டட் பாயிண்ட்ஸ் தான். நீங்கள் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ சேர்ந்தாப்புல ஒரு ஒரு நாள் லீவ் போட்டுட்டு சாட்டர்டே சண்டேல சும்மா இருக்க கற்றுக்கோங்க. சும்மா ஒரு பூவை அப்படியே அப்சர்வ் பண்ணுங்கள், ஒரு இயற்கையை ரசிங்க. இல்லை வீட்டிலே இல்லாமல் எங்கேயாவது ஒரு டூர்னால் நீங்கள் மட்டும் ஸ்கூல் டூர் மாதிரி போயிட்டுருக்காதீங்க. ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ஹில் ஸ்டேஷனோ இல்லை ஒரு கிராமத்துக்கோ போகிறீங்க, ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணணும், உங்கள் தாட்ஸ் அப்சர்வ் பண்ணணும், ரிலாக்ஸாக இருக்கணும். அப்படியே உங்கள் மூச்சை கவனிக்கணும், ஆகாயத்தை கவனிக்கணும், ஒரு மழை பெஞ்சா ரசிக்கணும். அப்படியே உங்களை கொஞ்சம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தன்னிலையிலேருந்து முன்னிலையிலேருந்து தன்னிலை வாழ்க்கைக்கு வரணும். ஒரு இசையை ரசிக்கிறது, காரணமே இல்லாமல் ஒரு விஷயங்களை செய்கிறது, எந்த நோக்கமும் இல்லாமல் செய்கிறது, எந்த ஒரு இன்டென்ஷன் இல்லாமல், பப்ளிசிட்டி இல்லாமல் சும்மா ஒரு விஷயத்தை செய்கிறது. ஸோ இது மாதிரியெல்லாம் நீங்கள் செய்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மனசு அந்த ரிலாக்ஸேஷனை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த டீப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே வரோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அது மாதிரி க்ரியேட்டிவிட்டி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுசாக ஏதாவது ஒன்று படைங்க, ஏதாவது ஒன்று படைப்பாற்றல். ஒரு கோலமே போடுறீங்க, அதை க்ரியேட்டிவாக டிஃப்ரெண்ட்டாக போடுறது, டிஃப்ரெண்ட்டாக குக்கிங் பண்ணுறது, ஒரு ஓவியம் வரைஞ்சால் அதில் ஒரு க்ரியேட்டிவாக வரைகிறது, நீங்கள் ஒரு இசைக்கருவினா அதில் ஏதாவது ஒரு டியூன் க்ரியேட் பண்ணுறது, whatever it may be, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, இப்போ நீங்கள் பேசுகிறீங்க அதையே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறது. ஸோ அந்த க்ரியேட்டிவ், அந்த படைப்பாற்றல், இதெல்லாம் உங்கள் மனசை வந்து மேலும் மேலும் ரிலாக்ஸ் பண்ணும். அதை மாதிரி வந்து இதெல்லாம் ஒரு ஒரு காரணிகள். ஸோ பட் இது எல்லாத்தோட அடிப்படையான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் தாட்ஸை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் ஸ்டார்டிங்கில் you have to observe your thought actually. அதுதான் ரொம்ப முக்கியமான the key factor. அந்த மனசை வந்து அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருக்கணும், ஒரு கண் வச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களை அறியாமல் ஃபஸ்ட், அதாவதுங்க கோவப்பட்டுட்டு ஒரு 10 நாள் கழிச்சு இல்லை 3 நாள் கழித்து உணர்றது ஒரு தேர்ட் ஸ்டேஜ். கோவப்படுறப்பே உணர்றது செகண்ட் ஸ்டேஜ். கோவம் வரப்போகுதுன்னு முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே நம்ம கான்ஷியஸாக இருக்கிறப்ப கோவமே வராமல் அப்படியே அமுங்கிரும். அது வந்து top most level, first level. So நீங்கள் எந்த ஸ்டேஜில் அதில் இருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. சில பேர் ஃபோர்த்து ஸ்டேஜ் இருக்குது, கடைசி வரைக்கும் உணரவே மாட்டாங்க. அது ஒரு ஸ்டேஜ். இது கோவம் மட்டும் இல்லை, எல்லாமே பொறாமை, எல்லாத்துக்கும் இந்த 4 ஸ்டேஜ் இருக்குது. ஒரு விஷயத்த வர்றதுக்கு முன்னாடியே உஷாராக இருக்கிறது, வர்றப்போ உணர்றது, வந்துட்டு அதை நான் டேமேஜ் கொடுத்த பிறகு உணர்றது, டேமேஜ் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் உணராமலே போகிறது ஃபோர்த் ஸ்டேஜ். ஸோ நீங்கள் அது எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்னு ஒன்று ஒன்றையும் நீங்கள் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்படியே அப்சர்வ் பண்ண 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 உங்கள் மனசில் இருக்க தேவையில்லாத ஆசைகள், தேவையில்லாத வந்து இந்த குழப்பங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா உங்கள் மனசை விட்டு கிளம்ப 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 மனசோட எடை அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆகும். மனசு ரிலாக்ஸ் ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கப்போ உங்கள் குடும்பம் நிம்மதியாக இருக்கும். உங்கள் குடும்பம் நிம்மதியாக இருக்கப்போ உலகம் நிம்மதியாக இருக்கும். ஸோ அப்போ அந்த உலக அமைதிங்கிறது தனி மனித அமைதியில் தான் இருக்குது. தனி மனிதன் வந்து தெளிவடையணும். நம்ம யார், நம்ம எங்கிருந்து வந்தோம், வாழ்க்கையோட நோக்கம் என்ன, இந்த ஹோலிஸ்டிக் அப்ரோச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். வாழ்க்கையோட, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழ்க்கையோடைய நோக்கம் வந்து பணம் சம்பாதிக்கிறது மட்டும் கிடையாது. உங்கள் சர்வைவலுக்கு தேவையான பணம், வாழ்வதற்கு தேவையான பணத்தை நீங்கள் சம்பாரிச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் கடைசி வரைக்கும் அதையே பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை வாழணுங்கிறதே மறந்துட்டு ரோபோட்டிக்காக எப்போ பார்த்தாலும் எந்திரத்தனமாக ஏதோ ஒரு பழக்கத்தினால அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. சில பேருக்கு கடைசி வரைக்கும் தான் நான் சொல்கிறேனே, ரோஜாவை பார்த்தா இது கோயம்பேடில் வாங்கினதா, அங்கே என்ன ரேட்டு இங்கே என்ன ரேட்டுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த ப்ரோக்ராம்குள்ளே சிக்கிட்டீங்க, வாழ்க்கையை வாழ்கிறதுலேருந்து நகர்ந்துட்டீங்க. அந்த ரோஜாவை பார்த்தோன்னா அப்படியே ரோஜா ஒரு செகண்ட் உங்களை நீங்கள் மறக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன வாழ்தலில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம எதுக்காக இருக்கிறோம், ரசித்து வாழ்க்கையை குளிக்கிறது, சாப்பிட்றது, மழையை ரசிக்கிறது, எல்லாரோடையும் சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் தான் வாழ்க்கை. ஸோ இந்த வாழ்க்கை புரிதல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு புரிதல் இருந்தால் தானே நீங்கள் அந்த வாழ்க்கைக்குள்ளேயே நீங்கள் வந்து போக ஆரம்பிப்பீங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மனசு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். ஸோ இத்தனை விஷயம் இருக்குங்க, இதெல்லாம் சேர்ந்து தான் மனித வாழ்க்கைங்கிறது. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதான் உங்களுக்கு வந்து மனசு ரிலாக்ஸ் ஆகும். எல்லாத்துக்கும் மேலே உங்கள் கர்மாவை நீங்கள் குறைக்கணும், அதுவும் முக்கியம். அதாவது எப்போதுமே வந்து நமக்கு யாராவது துன்பம் கொடுத்தா அமைதியாக இருக்கணும். கர்மா கரையும் குறையும், கரையும் குறையும். அதே மாதிரி நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு துன்பம் கொடுத்தீங்கன்னா கர்மா ஏறும். நீங்கள் மற்றவங்களுக்கு இன்பம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய உடலாலையும் மனசாலையும் வார்த்தையாலையும் மற்றவங்களுக்கு வந்து இன்பத்தை கொடுத்தீங்கன்னா உங்கள் கர்மா வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். மற்றவங்க உங்களுக்கு துன்பத்தை கொடுத்தாங்களா அப்படியே அமைதியாக இருங்க, அது கர்மா கரைஞ்சிட்டே வரும். கர்மா கரைய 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 தான் மனசு ரிலாக்ஸேஷன் ஆகும். ஸோ அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வுகளை ஏற்றுக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்பா அம்மாவோ யாரோ உங்கள் கூட இருந்தவங்க இப்போ இல்லை, நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாத்தையும் சில விஷயங்களை நம்ம மாற்றுறத மாற்றலாம், மாற்ற முடியாத நம்ம ஏற்றுக்கணும். அப்போ தான் மனசு ரிலாக்ஸ் ஆகும். இந்த மனசு ரிலாக்ஸ் ஆகுறதுங்கிறது சாதாரண சப்ஜெக்ட் கிடையாது. இத்தனை விஷயங்களும் சேர்ந்தது தான் வந்து இந்த குணநலன்கள், வாழ்க்கை புரிதல்கள், நமக்கு வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வுகளை ஏற்றுக்கிறது, இத்தனையும் புரிஞ்சாதான் நீங்கள் தெளிவோடு இருக்க முடியும். இன்னும் நிறையா ஆழமான பகுதிகள்லாம் இருக்குது. இன்னும் நம்ம இதை பற்றி டீப்பாக பேசுவோம். இப்போ இந்த வீடியோ ஜஸ்ட்டு நான் அப்படியே அந்த நான் இது வரைக்கும் பேசின வீடியோஸோட ஒரு கன்சால்டேஷன் மாதிரி இதை போட்டிருக்கேன். ஸோ இப்போதைக்கு இதை முடிச்சுப்போம். இன்னும் நல்ல ஆழமான விஷயங்களை பேசுவோம். ரொம்ப தேங்க்ஸுங்க. வாழ்க வளமுடன்.